சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால், புதிய அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் விரைவில் நடத்தப்பட இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் ஈரானானது அதன் எல்லைகளில் தரைப்படை வீரர்களை குவித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேலுக்கான ஆயுத உதவிகளை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்திருக்கிறார். மறுபுறம் ஜோ பைடனினுடைய பதவிக்காலம் முடிவடைவதற்குள் ஹவுத்திகள் மீதான தாக்குதல்களை அமெரிக்கா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இறுதியாக உக்ரைன் ஜனாதிபதி வலாடிமிர் ஜெலன்ஸ்கி எடுத்த ஒரு முடிவால் உக்ரைனுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக விரைவில் பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இஸ்லாமிய குடியரசு அதன் அணுசக்தி திட்டம் குறித்து ஆக்கப்பூர்வமான உடனடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு தயாராக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். எங்கள் அணுசக்தி திட்டம் குறித்து எந்தவித தாமதமுமின்றி ஆக்கப்பூர்வமான உரையாடலில் ஈடுபடுவதற்கு நாங்கள் இன்னும் தயாராக இருக்கிறோம். ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கான நோக்கத்துடன் உரையாடல் நடைபெறும் என்று சனிக்கிழமை, அதாவது இன்று, அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கிறார். மேலும் அணுசக்தி பிரச்சினையை தீர்ப்பதற்கு ஈரானினுடைய மனதில் இருக்கின்ற சூத்திரம் பொருளாதார தடைகளை நீக்குவதற்கு ஈடாக ஈரானினுடைய அணுசக்தி திட்டம் பற்றிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். அணுசக்தி ஒப்பந்தத்தை புதுப்பிக்க ஈரான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பரில் ஐரோப்பிய நாடுகளான பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய இ த்ரீ நாடுகளுடன் ஒரு அமர்வை நடத்தியது. ஈரான் மற்றும் இ த்ரீ நாடுகள் ஜனவரி பதிமூன்றாம் தேதியன்று மீண்டும் சந்திக்க திட்டமிட்டிருக்கின்றன. இதற்கிடையில் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நோக்கிய புதிய அமெரிக்க நிர்வாகத்தினுடைய கொள்கைகள் குறித்து பேசியிருக்கின்ற வெளியுறவு மந்திரி, புதிய நிர்வாகம் அதன் கொள்கைகளை உருவாக்குவது இயற்கையானது, அதன் அடிப்படையில் நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். வெளியுறவு அமைச்சர் அராக்சி பேச்சுவார்த்தைகளில் சீனாவும் ரஷ்யாவும் இரண்டு முக்கியமான செல்வாக்குமிக்க கட்சிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும், இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் தங்கள் சொந்த ஆக்கப்பூர்வமான பங்கை இன்னும் வகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் ஈரான் நம்புகிறது. இது எங்கள் விருப்பமும் கோரிக்கையும் ஆகும் அப்படின்னு சொல்லியும் அராக்சி தெரிவித்திருக்கிறார். அணுசக்தி ஒப்பந்தம் கையெழுத்தான இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் உலகம் பல மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது என்று கூறிய அவர், மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் நெருக்கடி இருக்கிறது, ஆனால் ராஜதந்திர தீர்வுக்கான பாதை ஒருபோதும் மூடப்படவில்லை அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ஈரானிய தரைப்படைகள் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் எச்சரிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றன.
ஈரான் தனது எல்லை பாதுகாப்பிற்காக இராணுவ படைகளை நிலைநிறுத்தி அதன் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் மேம்பட்ட ஸ்மார்ட் சுவர்களை கட்டியிருக்கிறது. ஈரானிய இராணுவத்தின் துணை ஒருங்கிணைப்பாளர் ரியர் அட்மிரல் ஹபிபுல்லா சயாரி தரைப்படைகள் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ரியர் அட்மிரலின் கூற்றுப்படி இந்த படைப்பிரிவுகள் போதைப் பொருட்கள் போன்ற சட்டவிரோத பொருட்களை கடத்துவதை தடுப்பதற்கும் நாட்டுக்குள் அங்கீகரிக்கப்படாத நுழைவுகளை கட்டுப்படுத்துவதையும் உறுதிப்படுத்தும் மூலோபாய ரீதியாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு நாட்டிற்கும் எல்லை பாதுகாப்பு மிக முக்கியமானது. நமது எல்லைகளில் பாதுகாப்பு ஏற்படுத்த முடியாவிட்டால் மக்கள் நடமாட்டம் கட்டுப்பாடற்றதாக இருக்கும். இது நாட்டிற்குள் சமூக பாதுகாப்பை சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லியும் சயாரி வலியுறுத்தியிருக்கிறார். ஈரானினுடைய எல்லை மூலோபாயத்தின் குறிப்பிடத்தக்க அம்சம் புவியியல் ரீதியாக சாத்தியமான பகுதிகளில் ஸ்மார்ட் சுவர்களை கட்டுவதாகும். இவை சாதாரண சுவர்கள் அல்ல, சென்சார்கள் மற்றும் கேமராக்கள் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களை கொண்டவை என்று குறிப்பிட்டிருக்கின்ற சயாரி அவர்களினுடைய நுட்பத்தை விரிவாக கூறியிருக்கிறார். விரிவான எல்லை கட்டுப்பாட்டை உறுதி செய்வதற்காக இந்த தொழில்நுட்பங்கள் பல முறைகள் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகின்றன என்றும் அவர் கூறியிருக்கிறார். சமீபத்திய ஆண்டுகளில் கிழக்கு மற்றும் மேற்கு எல்லைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஈரான் தனது எல்லைகளை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு எல்லையில் ஈரான் முன்னூறு கிலோமீட்டர் நீளம் இருக்கின்ற கொங்கிரீட் சுவரை கட்டும் பணியில் இறங்கியிருக்கிறது. இந்த மூன்று பில்லியன் டாலர் திட்டம் இந்த ஆண்டு இறுதிக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப் பொருள் கடத்தலை குறைப்பதை நோக்கமாக கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக பத்து கிலோமீட்டர்களுக்கு மேல் நகர்வதை கண்டறியும் திறன் கொண்ட ஸ்மார்ட் கண்காணிப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டு வருகின்றன. இது எல்லை பாதுகாப்பில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் ஈரானின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கிறது. இதற்கிடையில் ஈராக்குடனான அதன் மேற்கு எல்லையில் ஈரான் தன்னுடைய தரைப்படைகளின் பல படைப்பிரிவுகளை நிறுத்தி பயங்கரவாத குழுக்களின் ஊடுருவலை தவிர்ப்பதில் கவனம் செலுத்துகிறது. இதற்கிடையில் வான்வழி ஏவுகணைகள், ஐநூறு எல்பி குண்டுகள் உட்பட இஸ்ரேலுக்கு எட்டு பில்லியன் டாலர் ஆயுத ஒப்பந்தத்தை அமெரிக்கா முன்மொழிந்திருக்கிறது. அதில் போர் விமானங்களுக்கான வெடிமருந்துகள் மற்றும் பீரங்கி குண்டுகளுடன் தாக்குதல் ஹெலிகாப்டர்களும் அடங்கும் என்று அசோசியஸ் தெரிவித்திருக்கிறது. தற்போதைய அமெரிக்க பங்குகளில் இருந்து சில ஒப்பந்தங்கள் வழங்கப்படலாம் என்றும் அசோசியஸ் தெரிவித்திருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவை வழங்குவதற்கு ஒரு வருடம் அல்லது அதற்கு மேலாகும். இந்த ஒப்பந்தம் பைடன் நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி ஒப்பந்தமாக இருக்கலாம் என்றும் முக்கியமான ஆயுதங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு திறன்களின் பங்குகளை வழங்குவதன் மூலம் இஸ்ரேலினுடைய நீண்டகால பாதுகாப்பை ஆதரிப்பதை இந்த ஒப்பந்தம் நோக்கமாக கொண்டது என்றும் வெளியுறவுத்துறை காங்கிரசிடம் கூறியதாக அசோசியஸ் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் ஏமன் மீதான விரிவாக்கப்பட்ட அமெரிக்க தாக்குதல்களினுடைய ஒரு பகுதியாகவும் இஸ்ரேல் மீதான ஹவுத்திகளின் அதிகரித்த தாக்குதல்களுக்கு மத்தியில் அமெரிக்கா ஏவுகணை தொடர்பான இலக்குகளை இன்னும் அதிகமாக தாக்குவார்கள் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுடைய பதவிக்காலம் முடிவடைவதற்குள் ஏமனினுடைய ஹவுத்திகள் மீதான தாக்குதல்களை அதிகரிக்க அமெரிக்கா உத்தேசித்திருப்பதாக இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தெரிவித்திருப்பதாக ஹான் செய்தித்தளம் தெரிவித்திருக்கிறது. எவ்வாறாயினும் ஏமனில் தாக்கும் இலக்குகள் சிவிலியன்களை அல்ல இராணுவத்தை என்பதை உறுதிப்படுத்துமாறும் பைடன் நிர்வாகம் இஸ்ரேலை கேட்டுக் கொண்டிருப்பதாகவும் கான் தெரிவித்திருக்கிறது. இதேவேளை அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்றதுடன் ஹவுதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை அதிகரிக்க தயாராகி வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஈரானுக்கான முன்னாள் அமெரிக்க சிறப்பு பிரதிநிதி எலியட் ஆப்ராம்ஸ் ஒவ்வொரு நாளும் அமெரிக்க கடற்படை கப்பல்களை ஹவுதிகள் ஈரானிய ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குவதை ட்ரம்ப் ஏற்க மாட்டார். அவர் ஹவுதிகளை கடுமையாக தாக்குவார். மேலும் ஈரான் வழங்கிய ஏவுகணை ஒரு அமெரிக்கரை கொன்றால் கூட ஈரான் நேரடியாக தாக்கப்படும் என்று அவர் ஈரானை அச்சுறுத்துவார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதேபோல ஜனநாயகங்களின் பாதுகாப்பு அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் டுபோவிட்ஸ் ட்ரம்ப் ஹவுதிகளை வெளியுறவுத்துறையின் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்புகளினுடைய பட்டியலில் சேர்ப்பார் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக ரஷ்ய எரிவாயு விநியோகம் உக்ரைன் முடிவால் நிறுத்தப்பட்டதை அடுத்து உக்ரைன் அகதிகளுக்கான நிதியுதவியை ரத்து செய்ய இருப்பதாக ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ரொபர்ட் பிகோ அச்சுறுத்தியிருக்கிறார். சமீபத்தில் ஐக்கிய நாடுகள் மன்றம் வெளியிட்டிருக்கின்ற தரவுகளின் அடிப்படையில் ஸ்லோவாக்கியாவில் மட்டும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் உக்ரைன் அகதிகள் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கான நிதியுதவியை ரத்து செய்வதாகவே ரொபர்ட் பிகோ எச்சரித்திருக்கிறார். உக்ரைனூடாக பல தசாப்தங்களாக மத்திய ஐரோப்பாவிற்கு ரஷ்யா இயற்கை எரிவாயுவை வழங்கி வந்தது. ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளாக நீடிக்கும் போரினால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற உக்ரைன் ரஷ்யாவுடனான எரிவாயு ஒப்பந்தத்தை புதுப்பிக்க மறுத்திருக்கிறது. இதனால் ஜனவரி முதலாம் தேதியுடன் ரஷ்ய எரிவாயு விநியோகம் தடைப்பட்டது. எரிவாயு விநியோகத்திற்கு ஸ்லோவாக்கியா முக்கிய நுழைவு புள்ளியாக இருந்தது. அது மட்டுமின்றி போக்குவரத்து கட்டணத்தில் மில்லியன் கணக்கான யூரோக்களை ஸ்லோவாக்கியா இழக்கிறது. இந்த நிலையிலேயே அகதிகளுக்கான நிதியுதவியை ரத்து செய்ய இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்ற பிரதமர் ரொபர்ட் பிகோ உக்ரைனுக்கான மின்சார ஏற்றுமதியை நிறுத்தவும் முன்மொழியப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் ஏற்கனவே மாற்று ஏற்பாடுகளை செய்திருப்பதால் ஸ்லோவாக்கியா எரிவாயு பற்றாக்குறையால் பாதிக்கப்படும் அபாயம் இல்லை என்றும் கூறியிருக்கிறார். ஆனால் உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியினுடைய இந்த முடிவால் ஆண்டுக்கு ஐநூறு மில்லியன் யூரோ தொகையை ஸ்லோவாக்கியா இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரம் குறித்து தமது கட்சியில் வெளிப்படையான விவாதத்திற்கும் தயார் அப்படி என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் கடந்த மாதமே ரஷ்யாவுக்கு போருக்கான நிதியுதவிகளை ஸ்லோவாக்கியா முன்னெடுப்பதாகவும் உக்ரைனை பலவீனப்படுத்தப்படும் நடவடிக்கைகளில் ரோபர்ட் பிகோ அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதாகவும் உக்ரைன் ஜனாதிபதி குற்றம் சாட்டியிருந்தார். இதனிடையே உக்ரைனுக்கான மின்சார ஏற்றுமதியையும் ஸ்லோவாக்கியா முடக்கும் என்றால் உதவிக்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லி போலந்து அறிவித்திருக்கிறது. அது மட்டுமின்றி ரஷ்ய எரிவாயு விநியோகத்தை உக்ரைன் முடக்கியது புடினுக்கு எதிராக உக்ரைனுக்கு கிடைத்த இன்னொரு வெற்றி என்றும் போலந்து அரசாங்கம் பாராட்டியிருக்கிறது. உக்ரைன் வழியாக எரிவாயு விநியோகம் நிறுத்தப்பட்டாலும் கருங்கடல் வழியாக ட்ரக் ஸ்ட்ரீம் திட்டத்தின் மூலம் ரஷ்யா, ஹங்கேரி, துருக்கி மற்றும் செர்பியாவுக்கு எரிவாயு அனுப்ப முடியும் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.